அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த நோன்புடைய நேரத்தில் எல்லாருடைய வாழ்க்கையும் சிறப்பாக அமைய எல்லாரும் எல்லாருக்காகவும் துவா செஞ்சுக்குவோம். நோன்பு திறக்கும்போது எவ்வளோ தான் விதவிதமாக இருந்தாலும் இது இல்லைன்னா எப்படி? வாங்க நோன்பு கஞ்சி எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். நோன்பு கஞ்சி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு மீடியம் சைஸ் பல்லாரியை ஸ்லைஸ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. லைட்டாக வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து கலர் மாறாமல் பார்த்துக்கோங்க. கலர் மாறுச்சு அப்படின்னா நோன்பு கஞ்சியோட கலரும் மாறி போயிடும். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, மூணு பச்சை மிளகாய் சேர்த்து லைட்டாக வதக்கிக்கோங்க. நல்லா மசியணும்னு தேவையில்லை, குக்கரில் வேக வைக்கிறதுனால லைட்டாக வதக்குனா போதும். கொஞ்சோண்டு கொத்தமல்லி கீரை, அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் ஜீரக சோம்புத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு சின்ன கேரட்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு கறியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கறி சேர்க்காம கூட செய்யலாம். கறி சேர்க்குறதுனால இந்த கறியோட வாசனையோட நோன்பு கஞ்சி ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ஆறு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு மூடி போட்டு நம்ம கொதிக்க விடலாம். ரெண்டு டம்ளர் பச்சரிசியோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து நான் ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு அரிசியை வந்து நல்லா பிசைஞ்சு விட்டு எடுத்துக்கோங்க. அரிசி முழுசு முழுசாக இல்லாமல் குருணை ஸ்டேஜில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கொதிக்கிற தண்ணியில் சேர்த்து கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. குக்கரை மூடி ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ குக் விசில் வந்து விட்டுருச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அது குழஞ்ச ஸ்டேஜில் இருக்கணும். கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு லைட்டாக மசிச்சு விட்டுக்கோங்க. லைட்டாக மசிச்சு விடுற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம தேங்காய் பால்லாம் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் மசிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இதே இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் லைட்டாக மசிச்சு விட்டுக்கோங்க. நம்ம தேங்காய் பால்லாம் சேர்க்குறதுனால குக்கர் வந்து பத்தாது. ஸோ ஒரு சட்டியில் மாற்றிட்டு தேங்காய் பால் வந்து ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஆறு டம்ளர் அளவுக்கு தண்ணி தேங்காய் பால் இருக்கு இல்லையா, ரெண்டாவது தேங்காய் பால், அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுக்கோங்க. ரெண்டு டம்ளருங்கிறது ரெண்டு டம்ளர் பச்சரிசி வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பேர் அளவுக்கு தாராளமாக சாப்பிட்லாம். நீங்கள் ரெண்டு பேருக்கு செய்கிறதா இருந்தால் ஒரு கால் டம்ளர் அளவு போதும், அதுவே ரொம்ப தாராளமாக இருக்கும். இப்போ ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால், கெட்டி தேங்காய் பால் வந்து சேர்த்துருக்குறேன். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க, கொதிக்க விட வேணாம். இதுக்குன்னு இல்லை, நீங்கள் எப்போதுமே தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் கொதிக்க விடாதீங்க. கொதிக்க விட்டிங்கன்னா அது வந்து கெட்ட கொலஸ்ட்ராலாக மாறிடும்னு சொல்லுவாங்க. ஸோ கொதிக்க விடாமல் பார்த்துக்கோங்க.
இப்போ இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துட்டு மூடி போட்டு அரை மணி நேரம் சிம்மில் வந்து நம்ம வேக வைக்கலாம். நோன்பு கஞ்சி நோன்பு நேரத்தில் தான் சாப்பிட்ணுன்னு கிடையாது. காலை பிரேக்ஃபாஸ்ட்டாகவோ நைட் டின்னராகவோ எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு, நோன்பு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. ஆறுனதுக்கப்புறம் லைட்டாக இறுகிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.